அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெருஞ்ஜோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கிய அருட்பெருஞ்ஜோதி இகநிலைப் பொருளாய் பரநிலைப் பொருளாய் அகமறப் பொருந்திய அருட்பெருஞ்ஜோதி ஈனம் இன்றி இகப்பரத்து இரண்டின் மேற்பொருளாய் ஆனலின்று ஓங்கிய அருட்பெருஞ்ஜோதி உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரைசு செய்து ஓங்கும் அருட்பெருஞ்ஜோதி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்ஜோதி எல்லையில் பிறப்பு எனும் இருங்கடல் கடத்தி என் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி ஏறா நிலைமிசை ஏற்றி என் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்ஜோதி ஐயமும் திரிபும் மறுத்து எனது உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி ஒன்றென இரண்டென ஒன்று இரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்ஜோதி ஓதாது உணர்ந்திட ஒளி அளித்து எனக்கே ஆதாரம் ஆகிய அருட்பெருஞ்ஜோதி அவ்வியம் ஆதி ஓர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்ஜோதி திருநிலை தனிவெளி சிவவெளி எனும் ஓர் அருள்வெளிப்பதி வளர் அருட்பெருஞ்ஜோதி.